ஓகே, அதே மாதிரி பிரதமரை சந்திக்க போகிற சிஎம் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் கோடி கேட்கப்பட்டது, அதில் நானூற்றம்பது கோடி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டாயிரம் கோடி வரைக்கும் இப்போ வேணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி சென்னை ஃப்ளட்டுக்கு வந்து கேட்கப்பட்டிருக்கு. என்ன பேச போகிறாங்க பிரதமர் மோடியோட?
என்ன பேச போகிறான்றது அவருக்கும் தெரியாது, மோடிக்கும் தெரியாது. என்ன அதிகாரிங்க சார் இதை போய் அப்படியே படிங்கன்னு சொன்னால் படிக்க போகிறார். இப்படி தானே சிஎம் இருந்துட்டு இருந்திருக்காரு இவ்வளோ நாள். இன்னும் இப்போ மட்டும் போய் யோசிச்சு சார் நீங்கள் பண்ணுறது சரியில்லைன்னு பேசிட்டு வர போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து சவுத்தில் ஃப்ளட்டு இன்னும் முடியல, இப்போ தான் வடி ஆரம்பிச்சிருக்கு. நேற்று நைட்டு மழை பெய்யறதுனால இப்போ தான் வடி ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கும் சேர்த்து தானேங்க நீங்கள் போய் பிரதமர்கிட்ட பார்த்து நிவாரணம் கேட்கணும். சென்னை ஃப்ளட்டோட டேமேஜ் என்னன்றதை அசஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஐயாயிரம் கோடி ஆறாயிரம் கோடி கும்சா ஒன்று கேட்டாங்க, ஞாபகம் இருக்கா? அப்போது சென்னைக்கு வருகை தந்திருந்த மத்திய இணையமைச்சர் திரு ராஜீவ் சந்திரசேகர் அவர்கள் எப்படிங்க கேட்குறீங்க இந்த தொகை, இஷ்டத்துக்கு கேட்காதீங்க, அசஸ் பண்ணிட்டு கேளுங்கன்னு சொன்ன பிறகு they sent a proposal, right? இப்போ நீங்கள் போயிருக்கீங்க. இப்போ நீங்கள் நான் தொடக்கத்தில் சொன்னதை நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும்.
இல்லை, இப்போ நான் பேசும்போது ஒரு விஷயத்த மறந்துட்டேன். இப்போது மத்திய அரசாங்கம் அதிகாரிகள்லாம் வந்தாங்க, சிறப்பாக கையாண்டுருக்குன்ட்டாங்களே.
சிறப்பாக கையாண்டிருக்குன்னு மத்திய அரசு அதிகாரிகள் சொன்னதே எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. மத்திய அரசு அதிகாரிகள் வெள்ளம் இருந்த பகுதிகளை பார்த்தார்களான்ட்டு அண்ணாமலையும் சொல்லியிருக்காரு, திரு ஜெயக்குமார் முன்னாள் அமைச்சரும் சொல்லியிருக்கிறாரு. இன்னொன்று இவங்க அதை வச்சுக்கிட்டு தான் இது பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டே சொல்லிடுச்சு அப்படிலாம் சொல்கிறாங்க. This are all small things, நான் அதுக்குள்ளெல்லாம் ரொம்ப பெருசாக இதெல்லாம் ஒன் டு ஒன் ரேப்போவில் நடக்கும். சர்மா இவர் சிவதாஸ் மீனோட பேட்ச்மேட்டு வந்திருப்பாங்க, ஆர் ஜூனியர் பேட்ச் வந்திருப்பாங்க, தெரிஞ்சவங்களா இருக்கும். கொஞ்சம் ரெண்டு வார்த்தை நல்லதாக சொல்லுங்கள், சிஎம் சந்தோஷப்படுவார்னு சொன்னோன்னே இப்போ நீங்கள் அந்த அதிகாரி இருந்தால் சொல்ல மாட்டீங்களா? ஆ என்னங்க வேணும் உங்களுக்கு? நைட்டு நல்லா பிரியாணிலாம் வாங்கி கொடுத்தான், என்ன வேணும் உனக்கு? சிஎம் நல்லா செயல்பட்டான், ஆ சிஎம் நல்லா செயல்பட்டான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் இஷ்யூ கிடையாது. நாங்கள் தான் கண்ணால் பார்க்குறோமே நீங்கள் எப்படி செயல்பட்டீங்கன்னு. நாலு நாளாக மா நார்த்து சென்னையில் காவா தண்ணி தான் அந்த ஜனங்க இருந்தாங்க. இதில் மத்திய அரசு ஐஏஎஸ் அதிகாரி இன்னொன்று அவர் மழையில் நினச்சாரா மத்திய அரசு அதிகாரி சும்மா வந்து தாஜ் ஹோட்டலில் தங்கிட்டு நல்லா பிரியாணி கிரியாணி தின்னுட்டு அரசு காரில் வாகனம் வந்து வ வலம் வந்துட்டு okay all right yeah how much damage yeah இதான் நடக்கும். இந்த அதிகாரிக்கு சுற்றி பார்க்குறது ஆய்வு செய்ய தெரியாது எங்களுக்கு. அதனால் அவங்க சொல்கிறதெல்லாம் நான் ரொம்ப சீரியஸாக வேணாம், திமுக கழக உடன்பிறப்புகள் அதை சீரியஸாக எடுத்துக்கோங்க. நான் அதெல்லாம் ரொம்ப சீரியஸ்.
இல்லை, இப்போ இந்த விவகாரத்தை இப்போ அண்ணாமலை பேசும்போது நீங்கள் சொன்னக்கூடிய அந்த பேட்ச்மெட் விவகாரமாக இருக்கட்டும், அதே மாதிரி இவங்களுக்கு அந்த உண்மையான பாதிப்பே என்னன்னு தெரியல, நாங்கள் வந்து மக்களின் குரலாக ஒலிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்றார். அவர் பாஜக தலைவராக இருந்துட்டு இந்த ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேசுறாருல, இதை எப்படி பாக்குறீங்க?
அப்போது பாஜக அரசாங்கத்தை மீறி அதிகாரிகள் திமுகவோடு நெருக்கமாக இருக்கிறார்கள் என்பதை அவர் புரிந்து கொண்டாரோ என்னமோ, அதனால தான் அப்படி சொல்லியிருக்கிறார் நம்ம சி சர்மா. இதில் ஒன்றும் ரொம்ப ஒரு இதில் காம்ப்ளிகேட்டடாக புரிந்து கொள்றதுக்கு எந்த விஷயமே கிடையாது. தமிழக அரசு சிறப்பாக செயல்பட்டுச்சுன்னு அதிகாரிகள் சொன்னாங்க, ரைட்டா? வடசென்னைக்கு நீங்கள் போனீங்களா? யூனிட் அடிச்சிங்களா? போனீங்களா? சிறப்பாக செயல்பட்டுச்சா?
இல்லையே.
தென் சென்னை போனீங்களா? அப்போ அதிகாரி போய் சொல்கிறாங்க தெரிஞ்சிச்சா? அவ்வளோதான்.
அரசாங்கம் தொடர்ந்து பொய்களையே தானே பேசிக்கொண்டு வந்திருக்கு. அதோட இது ஒரு பொய் சேர்த்துக்குங்க.
இப்போ இது திமுகவுக்கு ஒரு நெருக்கடியான காலகட்டமா இருக்கா? ஏன்னா இப்போ வந்து சென்னை ஃப்ளட்டை பார்த்துருக்காங்க, இப்போ தென் தமிழகத்துல மறுபடியும் ஒரு ஃப்ளட்டு, பேக் டு பேக் அவங்களுக்கு ஒரு நெருக்கடியான கால சூழல்ல இருக்காங்களோ திமுக?
திமுகவுக்கான நெருக்கடி மே இரண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்ற பிறகே வந்துவிட்டது. என்ன காரணம் என்றால் ஸ்டாலின் தலைமையில் அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்றதுதான் திமுகவின் மிகப்பெரிய நெருக்கடி.